இக்கோணியை உன் தொப்புள் கொடியில் தேய்த்து கொடடி என்னிடத்தில். என் கனி அழைத்து வந்தாயா?
எடுத்துட்டு வந்துக்கிறேம்மா.
சுகந்தி பின்னாடி வாய்.
ஏன் தனியாம்மா?
அக்கனியை கொடு. அப்பிள்ளை உடையதா? பிள்ளை கனியா?
இல்லைம்மா, இது வேணுமா? எடுத்துடணுமா?
ஆம்,
அது இப்போதாம்மா கொடுத்தேன் கையில் கொஞ்ச நேரம்.
நான் கூறியதை அப்பிள்ளையிடத்தில் அறிந்தாயா?
இல்லைம்மா.
அப்பிள்ளை மேலேதான் குறை.
ஆ
விலகுதா?
எனக்கு தெரியுதும்மா.
அப்பிள்ளை சுதாசனமாக நடந்து கொன்றால் வாழ்க்கை நல்மாரியாக இருக்கும்.
நான் என்னம்மா பண்ணுறது? அவளுக்கு எதுவுமே தெரியல. இதுமா எனக்கு நீ சொல்லுமா இதை, நான் என்ன பண்ணுறது?
உன் மண்ணுக்குள் அவள் உன்னிடத்தில் ஒற்று ரூபாயும் கொடுக்க அல்லையடி.
ம் ம்
விலகுதா? நீ அதை பெருகவில்லை என்று கூறியதுக்கு அப்பாற்பட்டு நீ என் அக்னியில் விலகுதா?
ம்
என் சத்திய வாக்கு கொடுத்தது அவ அங்கம் முழுவதுமே நடுக்கம் ஏற்பட்டதடி.
ம்
இவள் பண்ணி நாம் அழிக்க செய்துவிட்டார், நீ அதை செய்வே என்று அவள் சற்றும் நினைத்து பார்க்க அல்ல. விலகுதா? நீ செய்தது அவளுக்கு உடல் முழுவதுமா நடுக்க வச்சு எப்போது உன்னிடத்தில் எடுத்து வந்து அதை அழிக்கிறது என்று அவள் தடுமாறிக்கொண்டு இருக்கிறார்.
சரிதாம்மா.
உன்னிடத்திலேயே இருமுறை கேட்டாள், நான் அழித்து விடுகிறேன் அழித்து விடுகிறேன் என்று.
ஆமாம் ஆமாம்
ஆனால் நீ என் மேல் இருக்க கர்வத்தினால் நீ அதை நான் தொடமாட்டேன் என்று கூறிவிட்டாய்.
ஆ ஆமாம்மா.
விலகுதா? அதனால் உனக்கு குறை இல்லை. நீ அன்றே நீ நன்றாக தீர்த்து கொண்டாய், உனக்கு ஒரு குறையும் அல்ல. அதே போல் உன் மாங்கலிட்டவனுக்கும் ஒன்றும் அல்லையடி.
ஆ
இரு கண்டத்தில் இருந்து அவன் மீண்டு கொண்டான்.
இரு கண்டமெல்லாம்மா, நாலு கண்டமா ஆகிக்குதுமா.
விலகுதா? முதல் கண்டம் விலகுதை கேள். ஆனால் அனைத்தை விடிய விலகுதா? உயிர் போகும் கண்டம் இரு கண்டம் மட்டும் தாண்டி, ஒன்னு வாகனத்தில், ஒன்னு உன் இல்லறத்தில் நடந்த அக்னி மூலியமாக.
ஆமாம்மா.
விலகுதா? இது இருவும் அவன் தலை போல கண்டம். அந்த தலையை நான் காய்ச்சி உனக்கு மாங்கலியத்தை நான் கொடுத்திருக்கேன். அதனால் குறையல்ல. சற்று எட்டு நாளைக்கு நாவை மட்டும் திறக்கக்கூடாது என்று கூறினேன்.
எச்சிட்டம்மா பேசாத.
எந்த இதுக்கும் அவன் முன் நிற்க கூடாது, எந்த சொல்லுக்கும் அவன் முன் நிற்க கூடாது.
ஆமாம்மா ஆமாம்மா, கரெக்டுமா.
விலகுதா? மற்றபடி வேற ஒரு குறையும் இல்லையடி.
சரிம்மா
அவனுக்கு குறை இல்லாம நான் காட்சி தரேன் அடி.
சரிம்மா. அம்மா இப்போ நான் எதை கேட்க போனால் அது
என் அக்னி கூறு.
வாயை
போனால் நம்ம ஆ
அக்கனியை உன் ஆண்மகனுக்கு அதை சுற்றி விரயமாக்கிவிடு.
ஆ இப்போ போயம்மா.
இக் ஆம், இக்கனியை பொட்டிட்டு உன் மண்ணில் வை. எப்போதும் உனக்கு ஆயுள் துணையாக இருப்பேன்.
ம் சரிம்மா.
கூறு.
உங்க அக்கா ஆலயத்துக்கு போறதுக்கு எல்லாரும் மாலை போடணும். அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத நீ முடிச்சு கொடுக்கணுமா சொல்லுமா. அதுதான் அக்காவா தங்காச்சா? ஓம் சரி மருத்துவர் அம்மா தானே தெரியுங்க.
என் தங்கை.
தங்கையா? சரிம்மா, அப்போ நான் தான் தப்பா சொல்லிட்டேன், எனக்கு தெரியல.
அதில் இருவர் மட்டும் தானடி.
ஆ
அதில் வாய் பேச்சும் விலகுதா கருசுனியும் சரியல்ல.
ஆ ஆ
மற்றவர்கள் அனைவருக்குமே குறையில்லை.
ஆ எந்த ஆ
உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவ்விடத்தில் நிற்பார்கள்.
அம்மா நான் இட்டுன்னு போய் இட்டுன்னு போகிற வரையும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதும்மா.
குறை குறையல்ல,
ஆ அப்போ உன்னுடைய நாளில் தாம்மா போட போகிறேன், போட்டுடலாமா? பிரச்சனை எதுவும் இல்லையே.
குறையில்லை, குறையல்ல.
சரிம்மா. நீ மூணு கனிக்காக கொடுக்க சொன்ன, இவர் ஒன்று கூட கொடுக்கலம்மா. இப்போ போய் கொடுத்துடலாமா?
இன்று அழித்தால் நன்மை பெருகும். அவன் புத்திக்கு எதுவுமே திகட்டவில்லையடி.
தெரியாது என்ன என்ன உண்மை இது சொல்.
அவன் புத்திக்கு எதுவுமே திகட்டவில்லையடி.
ஆ நான் சொல்லிக்கினே இருந்தம்மா. அப்போ கூட அவர் வேலையாக போயிட்டு இருந்தாரு,
உன் மீது நான் இருக்கிறேன் அல்லவா? நீ அவ்விடத்தில் அக்கனியை கொடுத்து போக்கினால் என்னடி?
நானே கொடுத்துருந்தேன் மாமா. ஆ
குறையில்லை. உன் இல்லறத்தை காக்க குறையில்லையடி.
அப்படி சொன்னா நான் சுத்தி சுத்தி இவருக்கு உடைப்புமா டெய்லியும். அதை உடைக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது, இவ்வளோ உடைக்கக்கூடாதுன்றாங்க. நான் உடைக்கிறதுன்னு சொல்லுமா? எல்லாம் மொத்த காயுமே நானே உடைக்கிறேன்.
குறையில்லை, குறையில்லை. விலகுதா?
நீ வேற கம்மி இல்லை. எலுமிச்சை மயம், தேங்காய், காய், இது பூசணிக்காய் மூணு காயை நானே வச்சிருவேன்.
அதுதான் உடையும்.
நான் கூறுவதை சற்று கவனமாக சிந்தித்துக்கொள்.
இது சொல்லுமா. சரிம்மா.
சிதற்காய் உன் கையால் கொடுக்கலாம், சிறுகனி உன் கையால் கொடுக்கலாம், அகண்டக்கனி உன் கையால் கொடுக்க கூடாது.
ஆ சரிம்மா.
ஏன் என்று என்னிடத்தில் கேட்டால் உனக்கு நான் வாக்களிக்கிறேன்.
ஏன்மா அதே நானே தெரிஞ்சுக்கிறேன்.
ஏனென்றால் உன் மீது நான் உகரம் கொள்கும் போது அக்கனியை எடுத்து சுற்றினால் அந்த உகரத்தை நீ பருகிவிட்டால் உன் இல்லறத்தில் கர்மம் தீராதடி. அது உனக்கு சேர்ந்ததாக தான் தோறுமே தவிர இல்லறத்துக்கு சேர்ந்ததாக தீராது.
ஏம்மா ஏம்மா ஏம்மா. சரிம்மா.
விலகுதா? அதனால் அகண்ட கனி மட்டும் நீ கொடுக்க கூடாது. சிதற்கனியும் சிறுகனியும் உன் கையால் கொடுக்கலாம், குறையில்லை. வாரத்துக்கு ஒரு முறை சிதற்கனி கொடடி, குறையில்லாமல் நன்மறையாக தீர்த்து தருகிறேன்.
சரிம்மா.
சென்று வா.
எந்த பிரச்சனையும் வராதில்லம்மா.
ஒன்றும் இல்லையடி.
போதும், நல்லா கேட்டு இன்னும் அதுக்கு குறை வராதுந்தா போதுமா எனக்கு.
உன் மாங்கல்யத்துக்கு குறை இல்லை. உன் மாங்கல்யம் பலமடி. ஒன்றும் குறை இல்லையடி. என்